வணக்கம் நேயர்களே. என்ன நாளைக்கு தெரிந்துவிடப் போகிறது 24 மணி நேரத்தில். இருந்தாலும் வலைதள அன்பர்கள் ஆவலுடன் எக்ஸிட் போல் யார் யார் போடுகிறார்கள் என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எக்ஸிட் போலை தரத்தை பொறுத்தளவில் நம்பகத்தன்மை என்பது 50-50 தான் பெரும்பாலும். ஏன்னா ஆனால் அதற்கு முன்னதாக எடுக்கப்படும் ஆய்வுகளில், அதாவது தேர்தலுக்கு பிரிப்போல், அது வந்து ஏறக்குறைய சரியாக எடுக்கப்பட்டால் சரியாகத்தான் இருக்கும் என்பது எனது கருத்து. இப்போ நம்ம எக்ஸிட் போல் மற்றவங்க போட்டதை நம்ம சொல்லிட்டோம். நம்ம துல்லியமாக எல்லாருக்கும் முன்னாடி காலையிலே ஓப்பனாக உடைச்சோம். அதைத்தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு சிலர் கேட்டாங்க, நண்பர்கள் ஃபோன் பண்ணியே கேட்டாங்க, சார் நீங்கள் இந்த முக்கிய தொகுதிகளில் ஏதோ சேஞ்சஸ் நடக்குது ஒரு 4-5 தொகுதியில், அதை பற்றியாவது ஏதாவது சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியுதா, உங்கள் ஒப்பீனியன் என்ன, எக்ஸிட் போல் வந்திருக்கு இல்லையா அந்த தொகுதி வாரியா தமிழ்நாட்டில், அதில் அந்த முக்கியமான விஐபி 4-5 தொகுதிகளுடைய நிலை என்ன என்று கேட்டார்கள். சரியா, அதில் சில மாற்றங்கள் இருக்குது, அது என்னென்னு வேணால் நான் அதை பற்றி வேணால் சொல்லலாம் அப்படின்னு. அதனால தான் இந்த வீடியோ. ஏனென்றால் நான் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்கிறேன், ப்ரிப்போல் பண்ணது கச்சிதமாக நேராக பண்ணேன், அதில் எனக்கு துளியளவும் இது இல்லை, சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி எலெக்ஷன் டயத்தில் சில மாற்றங்கள் நடக்குது. காரணம் சாதி ரீதியான இதுகளும் பணபலமும் வேறு சில வேட்பாளர் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இவையெல்லாம் சில களமாற்றத்தை உருவாக்கும். அதை எப்படி உணரணும்னா, திரும்ப ஆஃப்டர் எலெக்ஷன் போய் சும்மா ஒரு தொகுதி அரை நாள் பார்த்தா போதும், ஓ விஷயம் இதுதான்னு நான்லாம் தெள்ள தெளிவாக சொல்லிடுவேன். ஆனால் இந்த தடவை போகலைன்னா அதற்கு காரணம் வெயில், கடுமையான வெயில், அதை போகலான்னு நினைக்கிறப்ப அதனால் அப்படியே மலைச்சிக்கிட்டு அப்படியே இருந்தாச்சு. அதனால் சில வேலைகள், சொந்த வேலைகள் இருந்தது. சரி சொன்னது சொல்லிட்டான் பார்த்துக்கலான்னு எக்ஸிட் போல் பண்ணவும் இல்லை, போகலை. குறைஞ்சபட்ச விஐபி தொகுதியை ஒரு 10 மட்டும் டச் பண்ணால் நான் கிளியராக சொல்லிடுவேன் ஏதாவது மாற்றம் இருக்குதான்னு. ஆனால் அது போக வாய்ப்பு இல்லாமல் போச்சு. இருந்தாலும் எப்படி இந்திய அளவில் தேர்தலை என்னுடைய விஷய ஞானத்தின் மூலம் இப்போ சமீபத்தில் போன வாரம் தான் ஆந்திராவை பற்றி, தெலுங்கானாவை பற்றி, கர்நாடகாவை பற்றி சொன்னேன். அதே மாதிரி வந்திருக்கா? நிறைய பேர் அதில் தெலுங்கானா அப்படிலாம் வராதுன்னாங்க என்கிட்டயே எதிர்வாதம். ஏன்னா அதுபோல் ஆந்திராவிலும் அப்படி இவ்வளோ வராதுன்னாங்க. ஆனால் எக்ஸிட் போல் வந்திருக்கு. அதைத்தான் நான் என்ன கூறினேனோ அதைத்தான் நிரூபித்திருக்கிறது. நான் என்ன ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் போக போனேன். ஆனால் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தொகுதியும் சில தொகுதிகள் 3 முறை, சில தொகுதிகள் 4 முறை நான் சுற்றி சர்வே எடுத்திருக்கேன். அதனால் உட்காந்த இடத்துலேருந்தே அந்த தொகுதியினுடைய இது மன ஓட்டம் எனக்கு கிளியராக கம்ப்ளீட்டாக பண்ண முடியும். சரி, அந்த அடிப்படையில் அந்த விஐபி தொகுதிகளை இன்று பார்ப்போம். முதலாவதாக தருமபுரியை எடுத்துக்கொள்வோம். தருமபுரிய தொகுதியை பொறுத்தளவில் நமக்கு அன்னைக்கு களத்தில் கிடைத்த விஷயம், அதாவது தேர்தலுக்கு ஒரு கரெக்டாக தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்ருக்கு. குறிப்பாக தருமபுரியெலாம் வந்து அன்றைக்கி நான் போய் சர்வே பண்ண போகிறப்ப சேலம் முடிச்சுட்டு நைட்டு போய் தருமபுரி ஸ்டே. அப்போ அந்த லாட்ஜுக்கு கொஞ்சம் தள்ளி தான், ஒரு 50-100 மீட்டருக்கு இருக்கும், தள்ளி தான் பெரிய மீட்டிங், பாமகவினுடைய மெயின் டவுன், சென்ட்ரல் டவுன்னு பெரிய மீட்டிங் பிரம்மாண்டமாக நடந்துகிட்டு இருந்தது. நான் மறுநாள் அதிகாலை 6:30லேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் தருமபுரி தொகுதியை. ஏன்னா ஆக அந்த பிரச்சாரம் தீவிரமாக இருந்த பொழுது எடுத்தது தான். ஆனால் எனக்கு கிடைத்த அந்த விஷயங்கள் என்னவாக இருந்ததுன்னா, தருமபுரியை பொறுத்தளவில் முதலிடத்தில் திமுகவும், இரண்டாம் இடத்தில் அதிமுகவும், மூன்றாம் இடத்தில் தான் பாமக வந்தது. அது எனக்கு சிறிய அதிர்ச்சி தான். முதல் நாள் கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான கூட்டம். ஆனால் எனக்கு இன்னொரு விஷயம் தெரியும், பொதுக்கூட்டங்களுக்கும் வாக்களிக்கும் முறைக்கும் சம்பந்தம் இருக்காது பல நேரங்களில், அதுவும் தெரியும். ஆனால் சர்வே வந்து மூணாவது இடத்த தான் தெள்ள தெளிவாக காட்டுச்சு. இருந்தாலும் அவர்கள் குடும்பமெல்லாம் பிறகு இறங்கி இதாகிறப்ப அந்த இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் பாமகவினுடைய நிலையை சற்று உயர்த்தி தான் நான் ஃபைனல் ரிசல்ட்டாக கொடுத்துருந்தேன். அது எப்படி கொடுத்துருந்தேன்னா, திமுக 38 to 41, Anna DMK 32% 36% possibility, பாஜக 28% பாஜக மீன் பாமக 28லேருந்து 32. இந்த இதில் பார்த்தீங்கன்னா உண்மையாக பாமக என்ன வாங்குச்சோ அதை விட எக்ஸ்ட்ரா ஃபுட்டேஜ் எப்படின்னா, வன்னியர் சமூக வாக்குகள் ஒருங்கிணைப்பாகும், இன்னும் வந்து போலரைஸ் அதிகமாகும். ஏன்னா அத்துடன் அந்த குடும்பம் பிரச்சாரம் பண்ணுறப்ப பெண்கள் இறங்கி பண்ணுறப்ப பிற வாக்குகளை சிறிது கவர வாய்ப்பு இருக்கலாம். இதெல்லாம் கணக்கிட்டு தான் நான் அந்த இன்புட்டு செஞ்சிருந்தான் மூணாவது இடத்துக்கு தான் அவர்கள் வந்தார்கள். இருந்தாலும் அந்த களம் திரும்பவும் சூடாகும் போது அப்போ நான் பேட்டியிலே சொல்லியிருக்கேன், அவர்கள் குடும்பமே கடும் பிரச்சாரம் பண்ணுவதால் இரண்டாம் இடம், ஏன்னா இவர்களுக்கும் அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் அப்படியே நெக் டு நெக் தான் நிற்கிறாங்க. திமுக மட்டும் ஒரு 4% அட்வான்ஸில் இருந்ததா, அப்போ ஒருவேளை அதிமுகவை பின்னுக்கு தள்ளி பாமக வரலாம் என்பதை அன்றே பதிவு செய்து விட்டேன். இப்போ ஏப்ரல் 15 நான் கொடுத்தது அன்னைக்கே அந்த இதை ப்ரெஸ் மீட்டில் பதிவு பண்ணிட்டேன். இப்போ என்ன, இப்போ ஒரு சிலர் அதே விஐபி தொகுதி உதாரணத்துக்கு இவர் நம்ம ஒரு நாளிதழ் எடுத்ததில் பாமக வெற்றின்னு போடுறாங்க. பிறகு இன்னொருத்தர் எடுத்ததில் வந்து கடும் போட்டி, யாராலையும் சரியாக தருமபுரி சொல்லவில்லை, அந்த மாதிரி தான் இருக்காங்க. இப்போ எனது பார்வையில் தருமபுரி பார்த்தா இப்போ என்ன ஒரு இது கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னா, என்னதான் தருமபுரியில் 38 to 41 இருந்த இது இந்த வன்னியர் சமூக வாக்குகளையும் கொஞ்சம் இழந்திருக்கும்னு நினைக்கிறேன் திமுக. அப்படி ஏன்னா ஹை போலரைசேஷன் பாமகவை நோக்கி வன்னியர்கள் போயிருக்காங்க. அப்போ அது கொஞ்சம் இழந்தால் கொஞ்சம் இழக்கத்தான் இழக்கும். என்னதான் இழந்தாலும் அவர்கள் திமுக இந்த தொகுதியில் 36 முதல் 38% வாக்கை உறுதியாக வாங்குவார்கள். அதே சமயம் அதிமுகவும் தன் வாக்கை சற்று இழந்து 28 முதல் 30% என்ற வாக்கை பெறும். அதிமுகவும் 32லேருந்து 28க்கு வரும், 4 குறைஞ்சி 28 to 30ங்கிற ரேஞ்சில் அவங்களும் வாங்குவாங்க. பாமக 34% கூடும், கூடி 32%லேருந்து 34% வரைக்கும் போகலாம். ஆக பாமகவினுடைய மேக்சிமம் ரீச்சுங்கிறது 34 வரைக்கும் கூட போகும். அதே சமயத்தில் திமுகவின் லோயர் மினிமம்ங்கிறது 36க்கு கீழே குறைய இங்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ இந்த கம்பேரிசனை பார்க்குறப்ப நிச்சயம் சிறிய அளவிலாவது சின்ன மார்ஜின்லையாவது திமுகவின் வெற்றி என்பது தருமபுரியில் உறுதி. அதே சமயம் பாமக இரண்டாம் இடத்திற்கு வந்துவிடலாம், அதிமுக மூன்றாம் இடத்திற்கு செல்லும் வாய்ப்பு உள்ளது. இதுதான் எனது பார்வையில் தருமபுரியை பற்றிய நிலவரம். 24 மணி நேரம் தானே, பார்த்துக்கங்க. ஏன்னா எனது ஆய்வு திறமையாக வந்திருக்கா இல்லை ஃபெயிலியர்னு உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக தமிழகமே பரபரப்பாக, தமிழகம் என்ன அண்டை மாநிலத்தில் கூட இருக்கும் சிலரும் பரபரப்பாக எதிர்பார்க்கக்கூடிய கோவை பாராளுமன்றம். கோவை பாராளுமன்றத்தில் என்ன வந்திருக்குன்னா, எனக்கு அன்னைக்கு எடுக்கிறப்ப வந்தது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது பாஜக 23 தான் வந்தது மூணாவது இடத்துல, அதிமுக 27 என்னமோ வந்தது. அதே சமயம் திமுக 38 to 38 மேலே 40 வந்தது. அதை நான் எப்படி அன்றைக்கு ரேஞ்சு கொடுத்துருந்தேன்னா, திமுக 38 to 42, AIADMK 26 to 30, பாஜக 25 to 29. அப்போ இந்த ரேஞ்சு வர்றப்போ வந்து அதிமுகவை முந்தும் வாய்ப்பும் வரலாம். உதாரணமாக பாஜக 29% மேக்ஸிமம் லிமிட்டை வாங்கிருச்சுன்னு வைங்க, அதிமுக லோயர் லிமிட்டு 26ல் நின்று போச்சுன்னு வைங்க, கிராஸ் ஆயிரும் இல்லையா? ஆனால் திமுகவை தொட முடியுமா? அது இன்றைக்கி எக்ஸிட் போலில் பார்த்தீங்கன்னா நாளிதழ் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டர் அண்ணாமலை உறுதியாக வெற்றின்னு கொடுத்துட்டாரு. பிறகு இன்னொருத்தர் 1 லட்ச ரூபாய்க்கு சவால் விட்டார்.
1 லட்சம் ஓட்டுக்கு. அவர் 1 லட்சம் ஓட்டுனார். இப்போ அதே நபர் ஆய்வாளர் ஒரு 10,000 ஓட்டு குறைஞ்ச ஓட்டுலையாவது ஜெயிப்பாங்க அண்ணாமலைன்னு அந்த டீம் சொல்லியிருக்கு. இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதம். அதே சமயத்தில் வட இந்திய டிவியில் அண்ணாமலை நேரடியாக டெலிகாஸ்டில் நீங்கள் வைக்கிறப்ப அந்த ஏதோ குப்தா, சர்தேஷ் குப்தா என்னமோ குப்தான்னு வந்தது. அவர் பிரபல செப்பாலஜி போல். அவர் நேரடியாகவே இல்லை, அண்ணாமலை வாய்ப்பு இல்லை, கோவையை உங்கள் வசம் இல்லைங்கிற மாதிரி அவர் சொன்னார் நேரடியாக. அதற்கு அண்ணாமலை நிச்சயம் சர்ப்ரைஸான முடிவுகள் வரும்னு பதில் சொன்னார். இருந்தாலும் எனது பார்வையில் என்ன நடக்கும்? ஏன்னா வந்து அண்ணாமலை ஜெயிப்பாருன்னு 2 பேரும் சொல்லியிருக்காங்க, தோப்பாருங்கிற மாதிரி 2 பேரும் சொல்லியிருக்காங்க. அப்போ உண்மையான நிலை என்ன எனது? ஏன்னா அவங்கெல்லாம் வந்து சும்மா அப்பப்போ இப்போ எடுத்தவங்க. நான் வந்து கோயம்புத்தூரை கரெக்டாக 4 ரவுண்டு எடுத்திருக்கேன். அந்த 4 ரவுண்டுலையும் தொடர்ந்து கண்காணிக்கிறப்ப உண்மையிலேயே வந்து அதிமுகவும் 25-26% என்று தான் வந்தது தொடர்ந்து. இது பாஜகவும் அதே 25% என்ற அளவில் அந்த ஒட்டி தான் வந்தது. ஆனால் அப்போ எடுக்கிறப்ப நாங்கள் ஒன்று பண்ணியிருந்தோம், தேமுதிகவை பாஜக கூட வச்சு எடுத்துக்கிட்டே இருந்தோம் தொடர்ந்து. பிறகு கடைசி ரவுண்டு எடுக்கிறப்ப கூட்டணி மாறிடுச்சு இல்லையா? மாறினோடனே பாஜகவுக்கு அங்கே கூட்டணி சப்போர்ட்டும் இல்லை, பாமக யார் சப்போர்ட்டும் இல்லை. அதே சமயம் தேமுதிகவை மாற்றி வச்சு நம்ம கேள்வி கேட்குறப்ப அதிமுகவுக்கு 27% பாஜகவுக்கு 23% தான். ஒரு 2% டிக்ரீஸ் ஆச்சு. எதனால்? தேமுதிக வெளியெடுத்ததுனால 2% டிக்ரீஸ். அதெல்லாம் எல்லாமே துல்லியமாக எங்களுக்கு, அதாவது சரியாக ஆய்வு பண்ணுறவங்களுக்கு எல்லா விஷயமும் துல்லியமாக தெரியும் வந்துச்சு. ரைட்டு. இதில் பலம் என்ன? ஏன்னா இந்த மாதிரி கிரிட்டிக்கலான இதில் எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். உண்மையிலே கட்சி பலன்கிறத இது காட்டக்கூடிய விஷயம், இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதிமுகவுக்கும் சரி இது. ஆனால் ஒரு விஷயம், அதிமுகவுக்கு 25, 26 காமிச்சது இல்லையா, அது அதனுடைய அதிமுக கட்சியினுடைய உண்மையான பலம், பொது வாக்காளரின் பலம் அல்ல. அதே சமயத்தில் இவங்களுக்கு 25 காமிச்சிக்கிட்டு இருந்தது இல்லையா 3 ரவுண்டும், அதில் 25 பாஜக கட்சியின் பலமா என்றால் நிச்சயம் கிடையாது. கோவை பாராளுமன்றத்தில் ஏன்னா டவுனில் தான் பாஜக கட்சி கொஞ்சம் நல்லா இருக்குது, ரூரலில் இருக்காங்க, ஆனால் அந்த வலு இல்லை. அதனால் பாராளுமன்றத்தில் பாஜக கட்சியின் வலு என்பது 8% தான் என் கணக்கு, கூடுனா 10க்குள்ளே தான். அப்போ எப்படி 25 தொடர்ந்து உங்கள் சர்வேல வாங்கிட்டு வந்துருச்சு அப்படின்னு கேட்கலாம். அது அந்த 15 யார் என்றால் பிரதமர் மோடி என்ற அடிப்படையில், ஏன்னா நான் இப்போ சொல்கிறது வந்து அன்றைக்கி எடுக்கிறப்ப அண்ணாமலை வேட்பாளர்லாம் எடுக்கலை, 4 ரவுண்டு இல்லை 3 ரவுண்டு எடுக்கிற, 4வது ரவுண்டு தான் அண்ணாமலை வேட்பாளர்னு நம்ம எடுக்கிறோம். 3 ரவுண்டு எடுக்கிறப்பையும் பொதுவாக கட்சிகளை வச்சு தான் எடுக்கிறோம். அப்போ எதை நோக்கினா கட்சி வாக்கு 10க்குள்ளே தான். அப்போ 15% எது வருதுன்னா அது அந்த தேமுதிக 2 உள்ள நுழைஞ்சிருக்கு. மீதி 13 வாக்குகளில் 13%ங்கிறது நடுநிலை வாக்கு பெருந்தொகுதி அதில் இருக்குது. அவர்களெல்லாம் மோடி பிரதமராக வேண்டும் என்ற ஆர்வத்திற்காக 1.5 வருஷமாகவே அந்த ஆதரவு நிலையில் இருந்தார்கள். அது பெரும்பகுதி நடுநிலை. இன்னும் சொல்லப்போனால் 1% வாக்கு அதிமுக, அவர்கள் அதிமுக ஆதரவாளர், ஆனாலும் மோடி வர வேண்டும் என்று வாக்களித்தார்கள். அதை போலவே திமுகவிலும் 1% பேர் மோடி வர வேண்டும் மத்தியில் என்று வாக்களித்த நிலையும் இருந்தது. அந்த நான் சொன்ன அந்த 13% இதெல்லாம் ஒரு 10% பியூர் நடுநிலையாளர், 3% இதர கட்சிகளிலிருந்து மாறி அளிப்பவர். இப்போ கூட்டணி மாறுறப்ப அந்த 2% வெளியே போயிடுது, தேமுதிக வெளியே போயிடுது, அந்த பலம் வெளியே போயிடுது. ஆக இவ்வாறான நிலை தான். அப்போ வந்து நமக்கு காமிச்சது வந்து 23%, அதனால தான் காமிக்குது. 4வது ரவுண்டில் 23ஆக காமிக்குது. அதே சமயம் நான் அப்போவே அந்த இதுலேயே ஒரு வீடியோ போட்டேன். அப்போ சமூக ரீதியாக போலரைஸ் ஆகிட்டு இருக்கு. அதாவது ஏடிஎம்கேல இருக்கிற கொங்கு வேளாளர் சமுதாயம் அப்படியே மாறி வாக்களிப்பதை நாம் அப்பட்டமாக உணர முடிகிறது என்பதை அந்த வீடியோவிலே காட்டியிருந்தேன். அதுக்கடுத்து அந்த 10 நாளில் அந்த போலரைசேஷன் அதிகம்தான் இருக்குது. அங்கிருந்து மட்டும் ஆகலை, திமுகவில் இருந்த கொங்கு வேளாளர் கவுண்டர்களும் கணிசமாக நழுவி அண்ணாமலைக்கு வாக்களித்துள்ளனர். இது ஒரு குரூப் ஆஃப் டைப்பு. இது வந்து இதற்கு கோணம் சமூகம்தான் பெரிய அளவில். அதே சமயம் இந்த சமூகம் மற்ற பிற சமூகங்களிலும் கணிசமான வாக்கு, அதாவது குறிப்பாக நடுநிலை ஏற்கனவே வந்துருச்சு. புதுசாக நடுநிலைக்கு வேணால் பிற ஒரு 2% தான் நடுநிலை வரும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நடுநிலை 15%. ஏற்கனவே இங்கே தானே 1.5 வருஷமாக பிஜேபிக்கு போட போகிறோன்னு ரெடி ஆகித்தானே அவங்க இருந்தாங்க. அப்போ இன்னொரு 2% நடுநிலை வரலாம். இந்த சமூக ரீதியான சேஞ்சில் இன்னொரு 2 to 3% ரெண்டு கட்சியிலேருந்து வந்ததை ஒரு 3% ஓட்டு அந்த மாதிரி. பிறகு இன்னும் பிற, அதாவது எப்படின்னா அந்த கடைசி நேர பிரச்சாரம் உத்வேகமாக்கப்பட்டது. என்னென்னா மத்திய மந்திரி கோயம்புத்தூருக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறப்ப பொதுவாக அதாவது ஏதாவது ஒரு கட்சியின் மித ஆதரவாளர் கூட இருந்திருக்கலாம். சரி ரைட்டு போட்டு பார்ப்போமே அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஓட்டும் வந்திருக்கு. அதை நம்மால் உணர முடிகிறது. ஆக என் கணக்கில் 2 3 5 ஒரு 3 8 8 to 9% ஓட்டு இந்த மாதிரி ஓட்டு வந்திருக்கு. 23லேருந்து 8 to 9 வந்தால் எவ்வளோ வரும்?
31 அல்லது 32% இன்றைய வாக்கு நிலை ஒருவேள் உயர்ந்திருக்கலாம். ஆக இன்று அண்ணாமலை அங்கு வாங்கினால் 31% 32% அதை தாண்டி நிச்சயம் வாங்கிவிட முடியாது. ஏன்னா அதே சமயம் அதிமுக, ஏன்னா இவங்க ரைஸ் ஆகிறனால அதிமுக தான் நல்லாவே பாதிக்கும். ஆனால் கொடுத்த ஆய்வுகளில் பூரா அதிமுக, தந்தி டிவி ஆகட்டும், இன்னொரு இது பார்த்தேன், அதிமுகவும் 30%, 31% கொடுக்குறாங்க. அது நான் தொடர்ந்து 1.5 வருஷமாக ஆய்வு பண்ணேன், எனக்கு அது ஏற்க முடியலை. ஏன்னா அண்ணாமலை ரேஸ் ஆகிற ஓட்டு யார்கிட்ட இருந்து அதிகம் வருதுன்னா யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்து தான் வரணும். இன்னொருத்தருக்கு போடுறேன்னு சொன்னவங்க, ஏன்னா நம்ம முதல்ல சாம்பிள் எடுக்கிறப்ப 100% எடுத்துடுறோம்ல. ஆனால் சதவீத கணக்கில் இது ஏறுச்சுன்னா யாருக்கும் ஒருத்தர் குறையணும், அது அதிகமாக குறையிறது நிச்சயம் அதிமுக தான் குறையும். அதை கணக்கு வச்சு பார்த்தோம்னா நம்ம பாசிபிலிட்டி கடந்த முறை அவங்களுக்கு என்ன கொடுத்துருந்தேன்னா கோயம்புத்தூர் 26 to 30ன்னு கொடுத்துருந்தேன். அப்போ அந்த பாசிபிலிட்டி இப்போ எப்படி என்ன மாறிடுன்னா ஏறக்குறைய 23லேருந்து இல்லை 24 கூட வைங்களேன். ஏன்னா கடுமையாக பணப்பலம் 250 ரூபா சராசரி கொடுத்துருக்காங்க. 24 முதல் 27% என்ற நிலையில் அதிமுகவின் வாக்கு இருக்கும். ஆனால் அதே சமயம் திமுகவின் நிலையும் சரிந்திருக்கும். இந்த கடுமையான பிரச்சாரம் மற்ற விஷயங்களால் சரிந்திருந்தாலும் அது குறைந்தபட்சமாக அன்று காமிக்கப்பட்டது, நான் காண்பித்தது 38%. அது மேலும் 2 குறைந்தால் கூட குறைந்தபட்சம் என்பது 36 முதல் 38. அதே சமயம் பாஜகவின் அதிகபட்சமே 32, அங்கு திமுகவின் குறைந்தபட்சமே 36. இந்த கணக்கீடு இதுதான். இதெல்லாம் நீங்கள் நாளைக்கு ரிசல்ட் வந்த பிறகு கம்பேர் பண்ணி பாருங்கள். நான் சொன்னது எந்த அளவு வருதுங்கிறத பாருங்கள். இது தோல்வி அடைந்தால் நான் தோல்வியை ஒப்புத்துக்குவேன். ஏன்னா ஒரு ஆய்வாளர் நான் யாருக்கும் திமுக ஜெயிக்கணுங்கிறதுக்கு நான் ஆய்வு எடுக்கலை. என்னுடைய ஆய்வு ஜெயிக்கணுங்கிறதுக்கு ஆய்வு. அதை அவ்வளவு துல்லியமாக எல்லா கோணத்துலையும் பார்க்குறேன், எடுக்கிறேன், பல வெற்றியும் கண்டிருக்கிறேன். நிச்சயம் இங்கு இந்த தொகுதியில் திமுக வெற்றி பெறும். ஏறக்குறைய வாக்கு சதவீதம் இந்த மூன்று கட்சிகளும் இதை அளவில்தான், இதை ஒட்டிய அளவில்தான் இருக்கும். 24 மணி நேரம் தானே, பாருங்கள், புரியும். வணக்கம் நேயர்களே.